Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, தாராபுரத்துலேருந்து Gudimangalam வர்ற வழியில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு 5 ஏக்கர் லோ பட்ஜெட் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்கன்னா இதே லேண்டு தான். நல்ல ரோடு ஃபேஸிங் கவர் ஆகிக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியா. பூமி வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 அடி வருங்க. ஒரு தோராயமாக சொல்கிறேன். ஃப்ரண்ட்டில் வந்து தார் ரோடுங்க, சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் பாதை, அது ஒரு 14 அடி வருங்க. ஸோ ரெண்டு பக்கமே வந்து கார்னரான இடம் தான் இந்த இடம். வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு பாருங்கள், 1 2 3 4 பாத்தி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க பொலி. உங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்து கிழக்கு சரி பூமி. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினீங்கனாலும் சரி, வாங்கி தோப்பு பண்ணனாலும் பண்ணிக்கலாம். சுற்றிலும் இருக்கிற ஏரியா காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு நல்லா பசுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து மேற்கு ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பொன்னாவரங்க. அந்த பொன்னாவரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் கட் ரோட்டில் வர்ற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தாராபுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 கிலோமீட்டர் வருங்க. Gudimangalamத்துக்கு அதே மாதிரி ஒரு 15 to 20 kilometre வருங்க. ரெண்டுக்கு சென்டரான பூமி. நீர்வளம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு பசுமையை நீங்கள் பார்க்க முடியுங்க. சுற்றிலுமே நல்ல ஒரு பசுமையான ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பாருங்கள், பக்கத்துலேயே ஊருங்க, வீடுகள் நிறைய நிறைந்த பகுதி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கி பாருங்கள். பக்கத்தில் கிணறு தொட்டியில் வெட்டி வச்சுருக்காங்க, தண்ணி அந்தளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நீங்களும் வாங்கி இது மாதிரி டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா போர் போட்டிங்கன்னா ஒரு 400 அடியிலே நல்லாவே தண்ணி ஆகுங்க. ஒரு கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி தென்னங்கன்னெல்லாம் போட்டு நீங்கள் டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் பார்க்கலாங்க. பூமியோட விலை வந்து பார்த்திங்கன்னா லேண்டு ஓனர் கோட் பண்ணுறது ஒரு ஏக்கரோட விலை வந்து 40 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க ஒரு ஏக்கருக்குங்க. பாருங்கள், இப்போ தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமே முன்னாடி வந்து தார் ரோடு, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 அடி தடம் வந்துருங்க. ரெண்டு பக்கமே தட வசதி வந்துடுதுங்க. லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டால் தான் உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ எடுத்து போடுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வாங்குறதில்ல. ஸோ கண்டிப்பாக வந்து தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.